Adupadi Kaimanathala அந்த பலாக்கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் வித்தியாசமான முறையில் நம்ம வந்து பலாக்கொட்டையை வச்சு வடை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். பலாக்கொட்டை வந்து ஒரு 2 கை அளவுக்கு ஒரு 20-25 பலாக்கொட்டை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு தேவையான அளவு ஒரு 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கணும். 1.5 ஸ்பூன் அரிசி மாவு. அரைச்ச கடலை பலாக்கொட்டை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கணும். பச்சை கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் ஒரு 15 கிட்ட போட்டிருக்கேன். விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பலாக்கொட்டையை கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு விசில் வச்சு குக்கரில் வேக வச்சுக்கணும். இதை வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைக்கணும். இது மாதிரி கெட்டியாக அரைக்கணும். இதை அரைச்சதை எடுத்து வலிச்சு வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கேன் இஞ்சியோடு சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணணும். இதில் இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டு நல்லா பிசையணும். உப்பையும் அளவாக ரொம்ப போட வேண்டியதில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு 1 ஸ்பூன், அரிசி மாவு 1 ஸ்பூன். நல்லா பிசைஞ்சிட்டு பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கு பிறகு வடையாக தட்டி போடணும். இலையில வச்சு தட்டிட்டு போடுறது கஷ்டப்படுறதுக்கு பதிலாக எண்ணெயும் தெறிக்காது, ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. இப்போ கரண்டியில் ஃபாயில் பேப்பரை சுற்றி வச்சுருக்கேன். இப்படி போட்டோன்னா ஒட்டாமல் வரும், கையிலையும் எண்ணெய் தெறிக்காது. அடுப்பை சிம்மில் வச்சு தான் பொரிக்கணும், இல்லைன்னா டக்குன்னு செவந்து போயிடும். பலாக்கொட்டை வடை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.